Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சில்லுன்னு rose milk ரெசிபி பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மளிகை கடையில் கிடைக்கிற 5 ரூபா ரோஸ் மில்க்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதே மெத்தடில் நம்மளோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பண்ணிக்கலாம். ஆரோக்கியா full cream milk 200 ml, water 400 ml. Water சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பால் காஞ்சி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பால் காஞ்சிருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். பால் ஆறிடுச்சு. சுகர் 150 கிராம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரையணுங்க. சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. Rose milk essence add பண்ண போகிறோம். 2 இல்லைன்னா 3 ட்ராப்ஸ் சேர்த்துக்கலாம். Mix well. Rose milk ready ஆயிடுச்சு. கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு இந்த வெயிலுக்கு கூலிங்காக அப்படியே குடித்தோன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ரோஸ் மில்கை ஃப்ரிட்ஜில் 2 நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட மளிகை கடை 5 ரூபா ரோஸ் மில்க் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.